முருக பக்தர்கள் எல்லாம் அவர்கள் பக்கம் இருப்பார்கள் என்று அவர்கள் கணக்கு போடுகிறார்கள். முருக பக்தர்கள் மதவாத அரசியலை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். மதத்தின் பெயரால் வன்முறைகளை தூண்டும் சக்திகளை ஏற்க மாட்டார்கள். எல்லா கட்சிகளிலும் இருப்பவர்கள் முருக பக்தர்கள். தமிழ்நாட்டு மக்களை வட இந்திய மக்களை ஏமாற்றுவது போல் ஏமாற்ற முடியும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எத்தனை ஆன்மீக மாநாடுகளை போட்டாலும் தமிழ்நாட்டில் அவர்களால் வெற்றி பெற முடியாது. மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள்.
முருக பக்தர் மாநாடு நடத்துறதா who are these people, sundry fellows? எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலவச இணைப்பு அப்பண்டேஜஸ். அவங்க எல்லாம் பேசுறதா? வாயை மூடிட்டு இருங்க ஐயா, இருக்கிறது இல்லாம போயிருவீங்க.
உங்களுக்கு வேற அரசியலே கிடைக்கலன்னு சொல்லிட்டு முருகனை பிடிச்சி நிக்கிறதா சொல்றாங்க சார்.
அப்படியா? இதுக்கு முன்னாடி முருக பக்தர் மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சார் டோல் கேட்டை உடைக்கிறது தவிர இவங்களுக்கு அப்புறம் எல்லா சமுதாயத்து பெண்களையும் இழிவா பேசுறது, சரக்கு மிடுக்கு பேசு, இந்த மாதிரியான தீய சக்திகள். உங்களுக்கு அஜெண்டாவே கிடையாது. நீங்க பெண்கள் எல்லாம் அலைகிறாங்க, இந்த ஜாதிட்ட வந்து படுக்கிறாங்க, இப்படி எல்லாம் பேசலாமா? பேசியிருக்காரா இல்லையா? இன்னி வர மன்னிப்பு கேட்கலன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுவேன். முதல்ல மன்னிப்பு கேட்கணும் திருமாவளவன். அது எப்படி பேசுவீங்க? உங்க சரக்கு மிடுக்கு பேச்சு அநாகரிகமான பேச்சு இல்ல. அதனால சொல்றேன், நான் தயவு பண்ணி அதிகமா வாயாடாதீங்க. அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அறிவித்ததிலிருந்து கொஞ்சம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிலை தடுமாற்றம் ஏற்பட்டது. ஏனென்றால் இந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டு 6 மணி நேரத்திற்குள்ளாக தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் பிஜேபி அதிமுகவும் நெருங்கி வந்திருக்கிறது. சந்தர்ப்பவாதம் தான். எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, தமிழகத்துல மக்களுக்கு ஞாபக சக்தி கம்மி, மெமரி ஷார்ட். 2016 இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சியா விசிகா, அது திமுகவோட இருந்ததா? 2 கம்யூனிஸ்டுகள் திமுகவோட இருந்தாங்களா? இவர்கள் தனியா மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப இவங்க சேர்ந்து இருக்காங்களே 19ல இருந்து, அது சந்தர்ப்பவாதம் இல்லையா? எதுக்கு ஒரு ஒரு கட்சிக்கும் கூட்டணி வைக்கிறதுக்கு யாரோட வைக்கணுங்கிறத முடிவு பண்றதுக்கான அதிகாரம் இருக்கு. அதன் அடிப்படையில இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு தீய ஆட்சி, ஏன்னா என் இடம் இருக்கின்ற பொறுப்புகள் அனைத்தின் அடிப்படையில நான் சொல்றேன், இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு ஒரு நாள் தொடர்வதும் அடுத்த தலைமுறைக்கு ஆபத்து. ஏனென்றால் இதுக்கு முன்னாடி நார்கோட்டிக்ஸ், சிந்தட்டிக் ட்ரக் அதிகமான புழக்கம் இருந்தது எங்க? எல்லைப்புற மாநிலமான பஞ்சாப்ல. ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக அதிகமான போதை பொருள் புழக்கம் இருக்கிறது தமிழ்நாட்டில். எல்லா சர்வேயும் சொல்லுது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கின்ற எல்லா கிரைம்களுக்கும், குற்ற செயல்கள், பாலியல் வன்கொடுமையா இருக்கலாம் அல்லது படுகொலைகளா இருக்கலாம். இது பார்த்தா வட மேற்கு மாவட்டங்கள்ல தனிமையில் இருக்கின்ற வயோதிகர்கள் இருக்கிற இடத்தெல்லாம் படுகொலை நடக்கிறத நாம பார்த்துட்டு இருக்கோம். நேற்று கூட நாம பரமத்தி வேலூர்ல நடந்தது. ஆகவே இந்த தீய திமுக அரசு மக்கள் விரோத அரசு, அதுவும் இது தொடருமானால் அடுத்த தலைமுறை அழிந்து போகும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த தீய அரசை நீக்கிறதுக்கான ஒத்த கருத்துள்ளவர்கள் ஒன்னா வந்திருக்காங்க. உங்களுக்கே பதட்டம், எதுக்கு தினந்தோறும் இந்த கூட்டணி பத்தி நீங்க பேசணும்? அதுலயும் இல்ல, ரொம்ப அதிகமா பேசுறது அதிக பிரசங்கிம்பாங்க. பிரசங்கம்னா பேசுறது, அதனால தப்பா எடுத்துக்க வேண்டாம். இந்த அதிக பிரசங்கியா இருக்கிறதே இந்த விசிகா தான். என்னத்துக்கு நீங்க வந்து திமுகவோட இருக்கிறது பெரிய கொள்கை வருவா? 16, 19 காலகட்டத்துல எங்க இருந்தீங்க? ஆகவே இவர்களுக்கு ஏன் பதட்டம்? எல்லா சர்வேக்களும் கருத்து கணிப்புகளும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி முழுமையாக தோற்கடிக்கப்படும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால அவர்கள் கூட்டணியில் இருக்கிற ஒருத்தரும், நீங்க இன்னைக்கே பார்த்தா சிபிஎம் எங்களுக்கு இரட்டை இலக்கத்துல சீட்டு வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க 3 இலக்கம் கேளுங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா இந்தியாவுல காணா போன ஒரு கட்சி இருந்ததுன்னா சித்தாந்த ரீதியா அது கம்யூனிஸ்ட். மேற்கு வங்கத்துல கருத்து கணிப்புல என்ன சொல்லுது?
கம்யூனிஸ்டுகள் ஒரு சீட்டு கூட வெற்றி பெற மாட்டார்கள். 294 சீட்டுல மேற்கு வங்கத்துல ஒரு சீட்டுல கூட கம்யூனிஸ்டுகள் வர முடியாது. ஆகவே அந்த மாதிரி அழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சிக்கு இன்னைக்கு தைரியம் வந்திருக்கு, எங்களுக்கு நாங்க ரெட்டை இலக்கத்துல சீட்டு கேட்போம். அதனால திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒன்றும் அன்அசைலபிள் இல்லை அப்படிங்கிறது தெரியும். மேலும் இந்த வெகுஜன விரோத ஆட்சி, பெரும்பான்மை இந்து சமுதாயத்தின் எதிரிகள் இவர்கள். மதுரையில நீதிமன்றமே கேட்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலையில நீதிமன்றம் தினந்தோறும் கூட்டிக் கொண்டிருக்கிறது. மதுரையில் நடைபெறுகின்ற ஜூன் 22 நடக்கவிருக்கின்ற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எவ்வளவு நீதிமன்றம் சரியா கேட்டிருக்காங்க. இதே கிரவுண்டுல எத்தனை கூட்டங்கள் நடந்திருக்கு. அப்பெல்லாம் காவல்துறைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பத்தி கவலை இல்லையா, இல்லை எங்களால் நிரூபிக்க முடியாதுன்னு அப்பெல்லாம் ஏன் பேசல? ஆகவே இன்றைய இந்து விரோத அரசாக இருக்கின்ற திமுக ஆட்சியை இந்து மக்கள் இதுக்காகவே தூக்கி எறிவார்கள், தோற்கடிப்பார்கள். காரணம் நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா, நாங்க கூட முருக பக்தர் மாநாடு நடத்தினோம்னு அவர் யாரு, அல்லேலுயா பாபு அவர் சொல்றாரு, சேகர் பாபு அவர் என்ன கோஷம் போட்டார்? அவரோட சின்ன எசமா, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் உடனே இவருக்கு அப்படியே உற்சாகம் பொங்க அல்லேலூயா தான் கோஷம் போட்டார். சாமியை சரணமையப்பா சொல்லல. அந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஹிந்து விரோதம் இருக்கு. ஆகவே அந்த மாதிரியா இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க, நாங்க பழனியில முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு நடத்தணும். இந்த மாநாட்டுக்கு இறுதி உரை, நிறை உரை வந்து பேசினது யாரு? சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு போல அழிப்பேன்னு பேசிய பச்சை ஹிந்து விரோதி. அவரே இப்ப ரீசெண்டா என்ன சொல்றார், யார் வேணா எந்த மதத்துல வேணா இருக்கலாம், வழிபாட்டு உரிமை அவரவருக்கான, I am proud Christian அப்படி பேசினார். இது எந்த வார்த்தையும் என்னோடது கிடையாது, இதெல்லாம் உதயநிதி பேசிய வார்த்தைகள். ஆனா if you can be proud Christian, yes you can be. ஆனா I am a proud ஹிந்துன்னு சொன்னா தப்பாயிடுமா? அது மதவெறி ஆயிடுமா? என்ன போக்கிருந்தானு கேட்கிறேன் நான். திராவிட முன்னேற்ற கழகம்னாலே போக்கிரிகளின் கூட்டங்கிறதுக்கு இதை விட வேற என்ன வேணும்? பச்சை ஹிந்து விரோத தீய சக்திகள். If Udhayanidhi Stalin can claim that he is a proud Christian, yes, he has got right. I won't question. அதை நான் எந்த கேள்வியும் எழுப்ப மாட்டேன். ஆனா I am a proud ஹிந்துன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு பேச திமுக காரங்க தீய சக்திகள் யாருன்னு கேட்கிறேன் நான். அதனால இந்த ஹிந்து முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தடை போடுறதே ஒன்னே போறோம். இந்த திமுக என்கின்ற இந்து விரோத தீய சக்தி இந்த தேர்தலில் முடித்து வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு மக்கள் முடிவு. அதனால மக்கள் ரெடியா இருக்காங்க திமுகவை தோற்கடிக்க அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எதுவும் கேட்கறா கேட்க
அதிமுக எப்ப பார்த்தாலும் பங்காளி சண்டையாவே இருக்கே சார், அதை பத்தி என்ன சார்?
அவங்க பார்த்துருக்காங்க. அதுல நான் என்ன, அவர்கள் பிரச்சனைகளை தீர்த்து தேர்தலை ஒன்றாக அணுகுவார்கள் எதிர்பார்த்து இருக்கிறேன்.
நீங்க அதுக்கு முயற்சி செய்வீர்களா?
சிதம்பரத்தில் அம்பேத்கர் சிலை வந்து
அதெல்லாம் நானும் நீங்களும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது.
சார், சிதம்பரத்தில் அம்பேத்கர் சிலையை வந்து அது சாலை பணி செய்யறதுக்கு உடைச்சிட்டாங்க.
என்ன
உடஞ்சிருக்கு.
யார்
நெடுஞ்சாலைத்துறை
நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்திருக்காங்களா?
எடுத்துறப்ப தவறிய.
அது பத்தின முழு விவரம் எனக்கு தெரியாதனால நான் கருத்து சொல்றேன், இல்லைன்னா நான் சொல்லுவேன். ஆனா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் மதிப்பிற்குரிய ஒரு தலைவர், அது கௌரவமாக நடத்த வேண்டும். யாராலும்
சார், பாமக கூட்டணி வந்து இன்னும் இழுபறியாகவே இருக்கு. பாஜகவுக்கும் பாமக கூட்டணி அவங்களுக்குள்ளேயே ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு இன்டர்
நான் சொல்றேன், I cannot interfere in it. பொதுவா கிராமத்துல நான் கிராமத்தான், எனக்கு அகடுகளிடம் தெரியாது. நான் கிராமத்துல சொல்லுவாங்க, பொண்ணா இருந்தா கண்டுக்கிறது அப்படி ஒரு வழக்கு, அவ்வளவுதான்.
பிசிகா வேல்முருகன் கட்சியை வந்து இது முருகன் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்களா சார்?
இவங்க யாரு சார்? அவர் வேல்முருகங்கிற பேரையே கள்ளி காட்டாமணக்கு எருக்கு ஊமத்தேன்னு மாத்திக்குங்கிறேன் நான். இவர் பேர் என்ன சொன்னீங்க? எனக்கு தெரியாது, அவர் சொல்லி இருக்காரா என்ன? நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? வேல்முருகன் முருகனை எதிர்க்கிறான்னு வேற முதல் மாத்திக்கிட்டோம். கள்ளி காட்டாமணக்கு எருக்கு ஊமத்தை. ஏன்னா ஆங்கிலேயர் நிறைய பேர் ஸ்டோனு மட்டு இப்படி எல்லாம் பேர் வச்சுக்கிறாங்க. கவனிச்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கோங்கிறேன் நான். என்ன நான் கேட்கிறேன், முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறதா who are these people, sundry fellows? எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலவச இணைப்பு அப்பண்டேஜஸ். அவங்க எல்லாம் பேசுறதா? வாயை மூடிட்டு இருங்க ஐயா, இருக்கிறது இல்லாம போயிருவீங்க.
உங்களுக்கு வேற அரசியலே கிடைக்கலன்னு சொல்லிட்டு முருகனை பிடிச்சி நிற்கிறதா சொல்றாங்களா சார்?
அப்படியா? இதுக்கு முன்னாடி முருக பக்தர் மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன சார் டோல் கேட்டை உடைக்கிறது தவிர இவங்களுக்கு அப்புறம் எல்லா சமுதாயத்து பெண்களையும் இழிவா பேசுறது, சரக்கு மிடுக்கு பேசு, இந்த மாதிரியான தீய சக்திகள் உங்களுக்கு அஜெண்டாவே கிடையாது. நீங்க பெண்கள் எல்லாம் அலைகிறாங்க, இந்த ஜாதிட்ட வந்து படுக்கிறாங்க, இப்படி எல்லாம் பேசலாமா? பேசியிருக்காரா இல்லையா? இன்னி வரை மன்னிப்பு கேட்கலன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணுவேன். முதல்ல மன்னிப்பு கேட்கணும் திருமாவளவன். அது எப்படி பேசுவீங்க? உங்க சரக்கு மிடுக்கு பேச்சு அநாகரிகமான பேச்சு இல்ல. அதனால சொல்றேன், நான் தயவு பண்ணி அதிகமா வாயாடாதீங்க அப்படின்னு.
சார், கடந்த 2 மாதங்களாக அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணாமலை பல்கலைக்கழகம் இதுக்கெல்லாம் பேராசிரியர்களுக்கு தான் சம்பளம் போடாமல் தொடர்ச்சியாக அந்த தடை நீடித்துட்டே வருது.
அவ மாநில அரசாங்கம் யூனிவர்சிட்டி ஆசிரியர்கள் கூட சம்பளம் போட துப்பு இல்லாத அரசாங்கம்னு சொல்ல வரீங்க. கரெக்டு தான், இது துப்பு கெட்ட அரசாங்கம் தான். இந்த அழகுல இவர் சான்சலர் ஆகணுமா என்ன? பாத்தீங்களா, செல் கொடுக்குறாங்க எல்லாரும். எல்லா யூனிவர்சிட்டிஸும் it is out of control of chief minister.
தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு கல்வி நிதியை தரணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு சார். அதை பற்றி தரணும்னு சொல்லி நீதிமன்றம்
கல்வி நிதி
இன்னைக்கு
உத்தரவு போட்டிருக்கு.
எந்த உத்தரவு?
சென்னை உயர்நீதிமன்றம்
இன்னைக்கு போட்டிருக்கு, இன்னைக்கு போட்டிருக்கு சார்.
நீங்க இது வேற, அவங்க பேர் ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருக்கிறது வேற. Are you confused or do you want to confuse me?
RTI RTI
RTI ஆக்ட்ல, right to education ஆக்ட்ல 25% மாணவர்கள் சேர்க்கணுங்கிறது சொல்லியிருக்கு. ஆனா இந்த அரசாங்கம் 2150 கோடி கேட்கறது விஷயமே வேற.
மட்டுமே.
அதுக்கே உச்ச நீதிமன்றம் நேற்று இதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்றும் அவசர கேஸா எடுத்துக்க முடியாது, அதனால நாங்கள் பார்க்கிறோம். நன்றி.